பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். பொதுவாக நம்ம ஜாதகம் பார்க்கும்போதே எல்லாருக்கும் அந்த பயம் ராகு கேதுன்னா வந்துடுது. அந்த ராகு கேது கல்யாணத்துக்கு முன்னாலேயும் ராகு கேது இருந்தால் தோஷங்கிறாங்க, சர்ப தோஷங்கிறாங்க, கால சர்ப தோஷங்கிறாங்க, என்னென்னமோ தோஷம்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே. நம்மளுக்கு பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், 20 வயசு ஆயிடுச்சு, இல்லை 30 வயசு ஆயிடுச்சு, இல்லை 40 வயசு ஆயிடுச்சு. ஆக இந்த ராகு கேதுனால என்ன தொந்தரவு வரும், இல்லை என்ன லாபங்கள் கிட்டும் என்பதை நாம் தெரிந்து கொண்டால், அல்ல அதுக்கு என்ன பரிகாரம் செய்தால் நமக்கு நல்ல பலன் கிட்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவை நான் செய்கிறேன். 10ஆம் இடத்துல ஒருவருக்கு ராகு இருந்தால், பொதுவாக நம்ம அந்த வீடு ஃபிக்ஸ் பண்ணுறதே லக்னத்தை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதாவது ஒருவருக்கு என்ன லக்னமோ அதிலிருந்து 10ஆம் இடத்துல ராகு இருந்தார்னா அவர் பலவிதமான தொழில்களை செய்யக்கூடிய விருப்பமுடையவர். நிலையான ஒரு தொழிலில் இருக்க மாட்டார், தொழிலை மாற்றிக்கொண்டே முன்னேறிக்கொண்டே இருப்பார். தன்னுடைய தொழில் அபிவிருத்திக்காக சொந்த சுகங்களையும் இழக்க தயாராக இருப்பார். சொத்து பத்துக்களை விற்று கூட பயன்படுத்துவதற்கு தயங்க மாட்டார். ஆக நேரெதிர் அமைப்பாக 10ல் கேது இருந்தால் அந்த ஜாதகர் தொழிலேயே நாட்டம் இல்லாதவராக இருந்தார். ராகு இருந்தால் யோகம், கேது 10ல் இருந்தால்னா தொழிலில் ஒரு ஈடுபாடு இருக்காது. நல்ல நல்ல லாபம் தரக்கூடிய பரம்பரை தொழிலை கூட ஒரு டெவலப் செய்ய மாட்டார். நஷ்டமாக போகக்கூடிய அளவுக்கு தொழிலை நடத்துவதிலே அந்த கேது அவருக்கு துணையாக இருப்பார். 11ஆம் இடத்துல ராகு இருந்தால் ஜாதகர் தன்னுடைய மூத்த சகோதரர்களின் உதவியால் லாபங்களை அனுபவிக்கக்கூடிய நபராக இருப்பார். தன லாபங்களை அடைவதில் மிகுந்த ஆர்வமுடையவராகவும் இருப்பார். அதே போல எவ்வளவு பெரிய லாபம் கிடைத்தாலும் அவருக்கு ஒரு திருப்தி வராது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இன்னும் கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு ஒரு அங்கலாப்பு இருக்கும். அதே மாதிரி லாபம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே உடைய நபராக இருப்பார். ஜாதகரின் மூத்த சகோதரர் ஊரறிந்த ஒரு நபராக இருப்பார், ஒரு பிரபலமாக இருப்பார், முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பார், ஒரு பெரிய பொறுப்பிலே இருப்பார். நேரெதிர் அமைப்பாக 11ஆம் வீட்டிலே கேது இருந்தார்னா அவருக்கு என்ன பலன் கிடைத்தாலும் அதை பெரிதாக கருத மாட்டார். ஒரு லட்சியமே இருக்காது. ஓ வந்தால் வரட்டும், போனால் போட்டோம். தொழில் லாபத்தை பெரியதாக பெரியதாக ஒரு பிரயத்தனங்களை எடுக்க மாட்டார். 10 ரூபாய் போட்டு 11 ரூபாய் வந்தால் போதும், மூத்த சகோதரர் ஆன்மீகத்திலே ஈடுபாடுடன் இருப்பார். இது கேது இருந்தால் வரக்கூடிய பயன். ராகு இருந்தால் யோகம். 12ஆம் வீட்டிலே ராகு இருந்தால் ஜாதகர் வெளிநாட்டு பயணங்களிலே ஈடுபாட்டுடன் இருப்பார். அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை வெளிநாட்டில் ஒரு ஃபாரின் அசைன்மெண்ட்டு, அங்கே வேலைக்கு போயிடுவார். இல்லை ஃபாரின் எக்ஸ்போர்ட் ட்ரேடு இம்போர்ட் ட்ரேடில் இருப்பார். வாழ்க்கையை ரசித்து பார்க்கக்கூடியவராக இருப்பார். வாழ்க்கையின் இன்பங்களை அனுபவிப்பதற்காக தாராளமாக செலவு செய்வார். ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறதே விரயஸ்தானம். ஸோ அந்த சுகங்களை அனுபவிப்பதிலே நல்ல முறையிலே செலவு செய்வார். இதே வந்து ஜஸ்ட் ஆப்போசிட், கேது போய் இருந்தார்னா 12ல் பிறந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு போகக்கூட விருப்பமற்றவராக இருப்பார். அந்த யதாஸ்தானம், அவருக்கு எந்த சொந்த ஊரோ அல்லது சொந்த வீடோ அதை விட்டு வேற இடத்துக்கு போய் சம்பாதிக்கணும், இல்லை வேலைக்கு போகணும், நல்ல பொருள் ஈட்டணும், கோடீஸ்வரன் ஆகணும், லட்சாதிபதி ஆகணுங்கிற எண்ணமெல்லாம் இருக்கவே இருக்காது. அதே நேரத்தில் ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதாவது பெரிய அளவுக்கு செலவும் செய்வார். ராகு இருந்தாலும் செலவு வரும், கேது இருந்தாலும் 12ஆம் இடத்துல செலவு வரும். ஆனால் ராகு இருக்கும்போது அமோக லாபம் வரும், அனுபவித்து பார்ப்பார். இங்கே வந்து அந்த அமோக லாபம் வராது, அனுபவிப்பும் கிடையாது. ஆன்மீக நோக்கிலேயே வாழ்ந்து கொண்டே இருப்பார். நிறைய விஷயங்களை ஆன்மீகத்திற்காக செலவு செய்யக்கூடிய நபராக இருப்பார். ஏன் வந்து என்ன சார் ராகு கேது இந்த 10 11 12 மட்டும் சொல்கிறீங்களே அப்படின்னா, 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அதனால் 10ஆம் இடத்திலே அந்த ராகுவோ கேதுவோ இருந்தால் என்ன கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். 11ஆம் இடம் லாபாதிபதி, அதனால் லாபங்கள் எந்த வகையிலே கிடைக்கும் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். 12ஆம் இடம் விரயஸ்தானம், விரயங்கள் எந்த வகையிலே வரும், வாழ்க்கையிலே எந்த முறையிலே அவருடைய அனுபவித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிட்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மற்ற இடங்களில் இருந்தாலும் ராகு கேதுக்கள் இருந்தாலும் ஒரு நல்ல பலன்தான் இன்னும் இருக்கும். ஆனால் நம்ம 10 11 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆதிபத்திய அமைப்புகளை வைத்தால்தான் தொழில் ஈடுபாடு, அந்த பிஸ்னஸ் லாபத்தை நல்ல முறையிலே தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ராகு வந்து எதையுமே பிரம்மாண்டமாக உருவாக்கி காட்டக்கூடியவர். எதையும் ரொம்ப பெருசாக கத்திரிக்காய் கூட பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணி காமிப்பார். கேது வந்து அந்த மன சஞ்சலம் வரும். அதே மாதிரி ஒரு திடீர் திடீர்னு ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருப்பார். அதனால தான் 1லேருந்து 10 வரைக்கும் வேறு வீட்டில் எப்படி இருந்தாலும் அதற்கான ஆதிபத்திய அமைப்புகளை ராகுவும் கேதுவும் வழங்குவார்கள். நம்ம தொழில் சம்பந்தமான இல்லை பிஸ்னஸ் சம்பந்தமான வாய்ப்புகளுக்கு 10 11 12 ராகு இருப்பவர்களுக்கு அமோக லாபம் கிட்டும். கேது இருந்தால் கொஞ்சம் சொற்ப லாபமாக தான் கிட்டும் என்பதை தெரிந்து கொண்டு, இப்போ ராகுவுக்கு அதிதேவதை துர்க்கை, அதே மாதிரி கேதுவுக்கு அதிதேவதை விநாயகர். இப்போ ராகுவோ கேதுவோ அஸ்தங்கமாயிட்டாங்க, இல்லை 6 8 12 மறைந்து விட்டார்கள், இல்லைன்னா ஒரு அசுபரோடு சேர்ந்து கெட்டுவிட்டார்கள் என்றால் அதற்கு அந்த அதிதேவதைகள் ராகுவுக்கு துர்க்கை வழிபாடும் கேதுவுக்கு விநாயகர் வழிபாடும் தொடர்ந்து செய்து வந்து கொண்டே இருந்தால் அந்த ராகு கேதுவால் ஒரு கெடுபலன்கள் குறைக்கலாம், நல்ல பலன்களை கூட்டி பெருக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.